வணக்கம் ப்ரோ, வணக்கம், வாங்க நண்பா. வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா. சாரதி மச்சி வணக்கம். மச்சி வணக்கம் மச்சி. பிரபா அண்ணா வணக்கம் அண்ணா, வணக்கம். குட்டி குட்டி பையன். டீ குடிச்சாச்சா அண்ணா? டீ குடிச்சிடலண்ணா. வாங்க வாங்க. பிஸ்தா ப்ரோ, சாரதி மச்சி வாங்க. வேலை இருந்தேண்ணா, வேலை இருந்து கேட்டாளா. மக்கா வணக்கம் மக்கா. இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு சாப்பாடு கடையில் வாங்கி தந்தவண்ணா லைக்கு. மக்கா வா மக்கா. பாத்தியா மக்கா மண்ணை எனக்கு மாப்பிள்ள சுபின் வணக்கம். சுபின் இதான் மெம்பர்ஷிப்னு சொன்னா இல்லை கேட்டால, இதான் மெம்பர்ஷிப்பு பார்த்தியா? அந்த அந்த வேற ஒரு சிஸ்டர் வந்திருந்தாவில்ல, அவங்க தான் மெம்பர்ஷிப் போட்டு விட்டது. வேலை இல்லை, வேலை இருந்து வேலை இருந்து நல்லா இருக்கேன் மக்கா. மக்கா எனக்கு மக்கா உனக்கு என்ன? இப்போ தான் வந்தேன் வேலையை விட்டு, வேலை விட்டு நிறைய நேரம் ஆகி போச்சு. வணக்கம் வணக்கம் மக்கா. வேலை வாங்க மக்கா வாங்க. 7 பேர் இருக்குது. கையெல்லாம் மண்ணு. மாப்பிள்ளை வணக்கம். என்ன இனிப்பு. சுபி ப்ரோ வா, ஹாய் வணக்கம். சுபின் என்ன வாங்க வாங்க. தர்ஷன் ஹாய் ப்ரோ, சூப்பர். வேலையை இப்போ தான் வந்தேன் கிட்டலா வேலை. மாப்பிள்ளை தாத்தாயை கொண்டு விட்டியா?
வேலையை விட்டு இப்போ தான் வந்தேன் பார்த்தீங்களா? கையெல்லாம் மண்ணாக இருக்கு பார்த்தீங்களா? மாப்பிள்ள தாத்தா பாவம்ல எப்படி இருக்கார்ல மாப்பிள்ள? தாத்தா பாவம் இல்லை தான் மாப்பிள்ள. தாத்தா கடந்து கஷ்டப்பட எல்லாம் அப்படி தான் மாப்பிள்ள. My name ரா என்ன தர்ஷனா? தர்ஷன் வாங்க வாங்க மாப்பிள்ள. என்ன செய்யும் மாப்பிள்ள? என்ன பைனாப்பிள் தின்னுட்டு போ. என்ன பார்த்தீங்களா? Livin Raj, Livin Raj thank you bro. வாங்க ப்ரோ, வணக்கம். கடல் வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம். வாங்க வாங்க. வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து வணக்கம். தலைவா தலைவா வணக்கம் தலைவா. என் பேர் சுபின் ப்ரோ, கன்னியாகுமரி. லெவி ராஜு ப்ரோ, நீங்கள் எப்படம் தமிழ்? நீங்கள் எப்படம் பார்த்தீங்களா? பார்த்து சீவு, சேர்த்து சீவாத, சீவ மாட்டேன். இன்னைக்கும் மா தலைவா, இன்னைக்கும் தான் தலைவா. பார்த்தீங்களா? சுபின் சுபின் மாப்பிள்ள வணக்கம் மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள.
எவனே தெரியல மாப்பிள்ள. ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து அஜுன்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் வந்து. ஜீனா சிஸ்டர் ஹாய்மா வணக்கம். ஆசையாக இருக்குமா எனக்கு மாப்பிள்ள, சாப்பிடு மாப்பிள்ள. ஹாய் ப்ரோ, இடியப்பமா அடிபொலி. நேற்றைக்கு வந்து ஒருத்தன் வந்து நம்மகிட்ட ஸ்பேனர் வாங்கி எல்லாரையும் டைம் அவுட் பண்ணிட்டான் மக்களே. என்ன சாரிண்ணா. Your name? என் பேர் சுபின் ப்ரோ, சுபின் ஃப்ரம் கன்னியாகுமரி. ஆ அஜு கோவமாக வந்து எல்லாரையும் அவன் பேக் ஐடினா. கேமரா வழியாக சாப்பிடு, சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க. தெரியுதா? நீ சொன்னதே பண்றியா? Thank you தலைவா. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நம்ம சிஸ்டர் என்ன சாப்பிட்டேன் நான். கடல் ப்ரோ, இனி யாருக்குமே கொடுக்க மாட்டேன் ப்ரோ. அதுவும் வந்து வேற ஒரு சிஸ்டர் வருவாங்க வெளியிலேருந்து, வேற நாட்டிலேருந்து. அந்த சிஸ்டரையும் வந்து தப்பாக சொல்லிட்டேன். அவிய வந்து சங்கடப்பட்டுட்டு இனி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. என்ன சொல்லுகிறேன்? நேற்று நடந்து, நேற்று வந்து எல்லாரையும் டைம் அவுட் பண்ணிட்டு போயிட்டான். ஒருத்தருமே கிடையாது, எல்லாரையும். நானும் கவனிக்காம வந்துட்டேன். இனி கொடுக்கறதில்ல சேச்சி. ஜீனா சிஸ்டர். கெட்டவன் வணக்கம். அண்ணா, நீ அது சொன்ன ப்ரோ. என் பேர் சுபின் ப்ரோ. என்ன நேத்தே சங்கடம் ஆகி போச்சு விட்டாளா. அந்த சிஸ்டரையும் வந்து சீத்த പറഞ്ഞിട്ട് போய். பழம் புளிச்சல, புளிக்கல கேட்டல. இது சின்ன பழம், பச்சை இருக்குது, அது புளிக்கும். பானு வாமா வணக்கம். சுதின் வணக்கம் வணக்கம். ஐயோ ராஜா அண்ணா வணக்கண்ணா, வணக்கம் வணக்கம். பானு வாங்கம்மா வணக்கம். நேத்தே ஒருத்தன் வந்து நம்மகிட்ட ஸ்பேனர் வாங்கிட்டு எல்லாரையும் பிளாக் பண்ணிட்டு போயிட்டாமா. அக்கா வணக்கம். உங்க பேரு, உங்க சேனல் பேர் கிராமத்து இடியப்பமா? ராஜா தெரியலம்மா. நம்ம அக்கா வாங்க. செலினா அக்கா வாங்க அக்கா வணக்கம். நேத்தே உங்களுக்கு மெம்பர்ஷிப் போட்டுருக்கா அந்த சிஸ்டர். நேத்தே நிறைய பேருக்கு 50 பேர் மெம்பர்ஷிப் போட்டு விட்டுருக்கு எனக்கு. எனக்கு ஸ்பேனர் மாப்பிள்ள, நீயும் பேக் ஐடியா தான் போல இருப்ப மாப்பிள்ள. லீ நம்ப முடியல. How are you? நான் நல்லா இருக்கேன். ஆனந்த வீடு வாங்கம்மா வணக்கம். எப்படி இருக்க அக்கா? நான் நேத்தே இருந்த போல தான் இருக்கேன் ப்ரோ. ஒன்றும் ஃபோன் நான் பார்த்து அதுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லலை. லைவ் புரியல. மாப்பிள்ளை நீ பேக்கடியில் சாய் பிரியாஸ் வாங்க வணக்கம். ஸ்பேனர் கொடுங்க. நான் ஸ்பேனர் பானு நீ பேக்கடியா? ஆ பேக்கடி இல்லை, அவன் குடிக்க பேக்கடி வந்து ஏமாத்தி நம்ம இந்த இங்கே இதுக்கே சேனல்லே வருவேன் கேட்டாளா? சாய் பிரியாஸ் வாங்கம்மா உனக்கு மாப்பிள்ளை சாண்டி. ஓ மாப்பிள்ளை அப்போ நீ தான் கேட்டியா? மாப்பிள்ளை அப்போ நீ தான் கேட்டியா? பானு பேக்கடியா? சாரி மக்களே. நேத்தை அஜுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு மச்சான் தான். அவனுக்கு சேனலில் வந்து my ID name Darshan. Darshan வாங்க ப்ரோ, வணக்கம் அண்ணா. ஓ நான் பார்த்துட்டு மாப்பிள்ளை என்ன நம்ப முடியல மாப்பிள்ளை. டேய் அந்த செத்த பையன் அப்படியே இருப்பாங்களே மாப்பிள்ளை. சாண்டி எங்கன்னு கேட்டனால மாப்பிள்ளை வேற ஏதாவது கோடு வாசம் உண்டால மாப்பிள்ளை உனே போனேன் நீ உனக்கு இதில் வந்து நான் போ. சத்தியமா இல்லை, எல்லாம் பயமாக தான் இருக்கு. உள்ள இலை எல்லாம் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஆ சரி மாப்பிள்ளையை போட்டுவிடுவோம் இனி. ஆமாம்மா நேத்தை பார்த்தீங்களா சுபின் டுடே அக்கா அண்ணா அண்ணா நம்ம வந்து சாப்பாடு வாங்கியிருந்தேன். நான் வேலையை பண்ணிட்டு சோறு வாங்கியிருந்தேன். மத்தியில் கையில் மண்ணை வாங்கியிருந்தேன். இப்போ தான் வேலையை போயிட்டு வந்தேன். கை கூட கழுவு நேரம் இல்லை. ராசி பலன் ஷியாம் வாங்க, ஷியாம் வாங்க. உங்களுக்கு ராசி பலன் வந்து சொல்லட்டா? அந்த தர்ஷன் ப்ரோ வந்து சேனலை மக்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. வாங்க வாங்க, ராசி பலன் சொல்லணுமா? வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் ராசி பலன் சொல்லி வாங்க. மூணாம் கட்டம் சனி உங்களுக்கு ஆரம்பம். பவுடர் மட்டும் நிறைய ஆகி போச்சு கேட்டாளா? என்ன செய்ய காக்கா, நான் வந்த உடனே வேலையை போயிட்டு வந்தேன், பவுடரை போட்டு இந்த ஆயிட்டு வந்தேன். கொஞ்சமாவது மேக்கப் பண்ணாண்டாமா? கொஞ்சமாவது மேக்கப் பண்ணாண்டாமா? நம்ம மேக்கப் தான் கிடையாது. பவுடரை டக்கு டக்கு டக்குன்னு போட்டேன், தேய்ச்சேன், ஓடி வந்தேன். ஹாய் லின்சி சிஸ்டர், ஹாய்மா வணக்கம். வாஷ் பண்ணிட்டேன்.
பார்த்தீங்களா, பவுட்ரு டக டகடான்னு போட்டேன். அது வெள்ளத்தில் போட்டேனா அப்படி பவுட்ரு டக டகடான்னு அப்படி ஜொலிக்குது, ஜொலி ஜொலிக்குது. ஒன்றும் இல்லை. ஆமாம், பைத்தியக்காரனா போல இருக்கும். குழப்பம் இல்லைக்கா. நம்மளை யாரக்கா பாக்கு? மச்சி வாழ மச்சி. சாரா சிஸ்டர் வாமா, வணக்கம் வணக்கம். நம்மளை யாரக்கா பாக்கு? நம்ம லின்சி வேர்ல்டு வந்து சேனல் மக்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. சேட்டா. என்னப்பா? Good bye, thank you thank you. வாங்க வாங்க. மேக்கப் ஓவர் ஆயிட்டு கேட்டியா மாப்பிள்ள? இப்போ தான் சொல்லி தான் தெரிஞ்சு. நான் இங்கே பார்க்கல பத்தியா, பவுடர் நிறைய போட்டுட்டேன். வணக்கம் வணக்கம். மோனியம்மு வாங்கம்மா, மோனியம்மு சேனல் மக்களை வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நம்ம பின் செய்து போட்டிருக்க ஐடி சேனல் மக்கள் எல்லாரும் சப்போர்ட். நம்ம சேனலில் ஒன்று கமாண்ட் போடுங்க கண்ணா, கமாண்ட் போடுங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி இருந்து? குரங்கு போல இருந்து அழகா. சேட்டா வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. கபீர் ப்ரோ வணக்கம் ப்ரோ, வணக்கம். Like thank you thank you bro, thank you bro. புதிதாக நம்மளோட ஷோர்ட்ஸ் எல்லாரும் கமெண்ட் எடுங்கண்ணா. സുഖമാണോ ப்ரோன்னு ചോദിക്കുന്നു. ഞാൻ സുഖമായിട്ടിരിക്കുന്നു കേട്ടോ. നിങ്ങളൊക്കെ സുഖമായിട്ടിരിക്കുന്നോ? என்ன சிரிப்பு இது? இதான் குரங்கு சிரிப்பு. தாங்க வாங்க. தலை பாபு பாபுண்ணா நீங்களா? வாங்க. நந்து ப்ரோ வணக்கம் ப்ரோ, வணக்கம். நிழல் போல நான் ஒரு செல்ஃபி. நான் செய்த பாவம் பார்த்தீங்களா? Thanks bro. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க லின்சி சிஸ்டர் சேனல்னா. Nandu bro thank you bro, thank you thank you. நல்லா evening. Good evening bro, good evening. Banu എന്തിനമ്മാ ചിരിക്കണത്? ചിരിച്ചിട്ട് കാര്യമില്ല. പറ്റില്ല. நீங்கள் சொன்னீங்களா மேக்கப் ஓவர் ஆயிருக்குன்னு சொன்னீங்களா? பவுடர் நிறைய போட்டிருந்தேன். வணக்கம் தலைவா, தலைவா வணக்கம் தலைவா. மேக்கப்பு இந்த பவுட்ரு பான்ஸு பவுட்ராங்க கொஞ்சம் தான் தட்டினேன், டக்கா டக்கான்னு போட்டேன். இவ்வளோ போல தட்டினேன், டக்கு டக்குன்னு போட்டேன், நிறைய ஆகி போச்சு. சரி குழப்பம் இல்லை, நம்மளை யார் பார்க்க போகிறா? ஒர்க்கு போனியா மாப்பிள்ள? மாப்பிள்ள அதானே மாப்பிள்ள. சரி என்ன பார்த்தியா, கையெல்லாம் மண் பார்த்தியா, கையெல்லாம் மண். இவ்வளோ நேரம் வேலைக்கு போயிட்டு தான் வந்தேன்.
தின்னு ஒன்றும் இல்லை, வயர் பசிச்சுட்டே இருக்கு. கேட்டியா மாப்ள? மேக்கப் பவுடர் இட்டு கேட்டோம். ഞാൻ ജോലിക്ക് പോയിട്ട് വന്നിട്ട്, இப்போ പണിക്ക് പോയിട്ട് വന്നാണ്. ജോലിക്ക് പോയിട്ട് വന്നിട്ട് മുഖം പെട്ടെന്ന് കഴുകിയിട്ട് ആ ഈരത്തോട് ഈ നനഞ്ഞിരിക്കുമായിരുന്നു. അങ്ങ് മേക്കപ്പ് ഇട്ടു. வாய்ஸ் நல்லா போகுது அண்ணா. வாய்ஸா? உங்கள் வாய்ஸ் தானா? எந்த வீடியோ அண்ணா? ஆமாம், உங்கள் வாய்ஸ் தான் நான் இப்போ நிறைய போடுவேன். நம்ம உங்கள் வாய்ஸ் அப்புறம் நம்ம சிஸ்டரு வில்லேஜ் ப்ரோ அதான் போடுவேன். ஏன்னா அதெல்லாம் இப்போ ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. ஆமாம், நல்லா போகுது பார்த்தீங்களா? ஒரு மாதிரி பேர் எனக்கு 50,000 எல்லாம் பேர். சரி, போட்டு போட்டு விடுவோம். ஐயோ மாப்பிள்ள, உங்கள் பெரியப்பா தான் இறந்தாரு. இப்போ உங்கள் தாத்தா இறந்தாரு. வாங்க மாப்பிள்ள, கவலைப்படாத என்ன. இது யாரு? இது யாரு? இது ஒரு கோமாளி. இது யாரு கோமாளி பையன்? மாப்பிள்ள அவனை அடிச்சு தூக்குறான் மாப்பிள்ள. செத்த பயலுக்கு பிறந்தல தொலியை குடிச்சிடுவேன். அந்த பாவம் நம்ம பிரியா சிஸ்டருக்கு நேமில் வந்திருக்கான். ஆமாம், அவன் இல்லை, இது வந்து நம்ம பிரியா சிஸ்டருக்கு சேனலில் போய் உடக்கிட்டு அவியலை வச்சுட்டு இப்படி பேக் ஐடி அவனை அடிச்சு விடு மாப்பிள்ள. அவனெல்லாம் விரட்டி விடு. நம்ம லைவ்ல அவருக்கு உள்ள நேரம் இல்லை அவனுக்கு. செத்த பயலு அவனு எல்லாம் 24 மணிக்கூர் டைம் விட்டு போட்டுருந்தா மாப்பிள்ள. செத்த பயலு மாப்பிள்ள. சாண்டி ஒன்றும் காணல, எல்லாரும் போயிட்டுமா? நாளைக்கு தான் மாப்பிள்ள. ஐயோ ஐயோ மாப்பிள்ள, நாளைக்கு அடக்கம். ஆமாம், உங்கள் வாய்ஸ் நல்லா தானே போகுது, நான் பார்த்தேன். எவ்வளோ பேருக்கு? நமக்கு போகல, இல்லை உங்களுக்கு தானே போகுது அழகா. ஏன்னா 50,000 தான் பேர், 53, அதுக்கு மேலே போகல. கருப்புசாமி நான் வாங்கண்ணா. மாப்பிள்ளை யாம்பிள்ள சிரிச்சிய மாப்பிள்ளை. அந்த செத்த பையில உடனே நீ வந்த உடனே அவன் என்ன படம் போட்டுருக்கேன், உடனே அடிச்சுட கூடாது. அவனை ஸ்பேனர் போட்டிருக்கேன்ல. நாளை வேலை போனால் விடுமுறையா? யாருக்கு விடுமுறை? எனக்கு விடுமுறை கிடையாது. எனக்கு நல்லா போகுது. அவன் பார்த்தேன் பார்த்தேன். ஆமாம், 1 மில்லியன் போச்சா?
ஆமாம், எனக்கும் போவோம். நானும் அதை போட்டு போடேன். பார்ப்போம் போகிறத போட்டு. நண்பா வணக்கம் நண்பா. வேற அடியில் மெசேஜ் பண்ணுறேன் மாப்பிள்ள. நண்பா வணக்கம். வணக்கம்டா மாப்பிள்ள, ஸ்ரீலங்காலேருந்து எங்கள் மாப்பிள்ள வந்தாச்சு. வாங்க மாப்பிள்ள. வணக்கம் மாப்பிள்ள, எப்படி இருக்கிறியா? இல்லை மாப்பிள்ளன்னு சொல்லி. நண்பா நண்பா வணக்கம் நண்பா. நலம் நண்பா, வாங்க வாங்க. சிவகுமார் அண்ணா வணக்கம் வணக்கம். ஆமாம், புது புது ஐடியில் வரான் நம்ம சிவகுமார் அண்ணன். கொசு கடிக்கலையா ஜேம்ஸ் அண்ணா? அண்ணை கொசு கடிச்சல கேட்டியாளா? அண்ணை மில்லியன் போகவில்லை, கண்டிப்பாக போகணும். என்ன நண்பா டிகே நண்பா, எப்படி இருக்குது நண்பா? ப்ரோ நான் உங்கள் ஷோர்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். உங்கள் ஷோர்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். நீங்களும் சிஸ்டரும் இருந்தீல்ல. சூப்பர் நண்பா. ஒரு நாள் லைவ் போடுங்க நண்பா, நாங்களும் பார்க்கியோம் ஒரு நாள் உங்கள் லைவை. ரொம்ப நல்லா இருக்கேன். நான் சுகமாயிட்டு இருக்கேன் நண்பா. நான் உருக்கு போல உங்க முன்னால நிற்கேன் இல்லை சில போல. ஆமா நண்பா, என்னத்து நண்பா, நன்றி என்ன வேண்டாம், நன்றி வேண்டாம். நீங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுதில்ல நண்பா. என்ன இவன் ஒரு கோமாளி எம்மோ, இவன் ஏதாவது இதெல்லாம் இவனு கோமாளி பயிலுவ. எங்க இருந்து வாரான்? செத்த பயிலுவ செத்த பயிலுவ. எதுக்கு சோகம்? சோகம் ஒன்றும் இல்லை நண்பா. நம்ம எப்போ உங்க என்ன வேலையை போயிட்டு வந்தேன் நண்பா. வேலை இருந்தது, வேலையை போனேன். வேலை இருந்து நீ அதான் இது எவனு தெரியலண்ணா. செத்த பயிலுவ செத்த பயிலுவ மாப்பிள்ள. எவனே தெரியல அவனு, அவனே அவனே திட்டியான் செத்த பையன். நல்லா இருக்கேன் நண்பா, நான் நல்லா இருக்கேன் நண்பா. எங்க இருக்க நண்பா? வீட்லையா? மாப்பிள்ள நீ அவனோட இந்த என்ன போட்டுருக்கான்னு வாசிச்சுட்டா இருக்கிய, உடனே அவனை அடிச்சு தள்ளண்டாமா மாப்பிள்ள. மச்சான் வா, மச்சி வாழ மச்சி, எங்க போன நீ? என்ன வேலை? இன்னைக்கு தோட்டத்தில் நான் பைனாப்பிள் பறிச்சு பண்ணேன், பைனாப்பிள். ஆமாம் மாப்பிள்ளை, எங்க தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாப்பிள்ளை. லீ என்ன செய்யும் மாப்பிள்ளை? மாப்பிள்ளை my rose sister வாங்கம்மா, வணக்கம். எப்படி இருக்குதியா? எல்லாரும் நம்ம டிகே நிசாம் நண்பரை சேனலில் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம பைனாப்பிள் பறிச்ச போனேன். இப்போ தான் வந்தேன்டா. அப்படியா மாப்பிள்ளை, இப்போ தான் வந்தியா மச்சி? இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் எல்லாம் பொங்கி பானையெல்லாம் உடச்சி பானையெல்லாம் கழுவி கமத்தின பிறகு பொங்கல் வாழ்த்து சொல்ல வந்துட்டு இருக்கா ரோஸு. வாருங்க அக்கா, வணக்கம். ஃபீல் பண்ணாத நரேசு. ஆமாம் மாப்பிள்ளை, இரவு உன்னை கஞ்சி தான் வச்சானுங்க கேட்டாளா? கஞ்சி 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 எங்க அப்பையும் ஸ்பேனர் கொடு. டேய் மச்சி, டேய் நீ பார்த்துக்கிட்டு உன்னை பார்த்துட்டு உன்னை பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா நீ வந்து அந்த நண்பன் டிகே நிசாம் நண்பர் வந்து சேனல் மக்களே. ஆமாம் நண்பா, இப்போ வீட்டில் தான் இருக்கேன். ஓகே நண்பா, ஓகே நண்பா. நம்ம சிஸ்டர் எல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா, நம்ம சகோதரியா. போலீஸ் தீவிர சோதனை யார்? ஆமாம், நாளை நான் இருக்கேன், நான் யாருக்கு தெரியும்? நாளை நான் இருந்தால் தானே வர முடியும். நாளை உறங்கிண்டு முழிச்சாதான் வர முடியும். அதுக்கப்புறம் எங்கே போலீஸ் எங்கே போய் தேடு? அப்படிதானா நண்பா? ஒரு நாள் அப்படியா? கோமாளி கூட்டம் எல்லாம். எல்லாரும் ஒரு நாள், ஆமாம் மாப்பிள்ள, எல்லாரும் ஒரு நாள் சாவ தான் செய்யணும் மாப்பிள்ள. என்ன செய்ய, இந்த லோகம் வந்து நம்ம இங்கே வாழ இருக்க முடியாது மாப்பிள்ள. நீ ஒன்றும் என்ன கவலைப்படாத. ஓ மாப்பிள்ள, எனக்கு ஒரே கவலையாக இருக்கிற. This is control bro. ஓ யாரு மாப்பிள்ள? அது யாருல? கீதாக்கா? கீதனா மாப்பிள்ள? அது யாரில் பாருல இஞ்ச. டிகே நண்பா, அப்போ ஓகே ஓகேம்மா. வாழை வளர்ப்பது எப்படி? இது யார் அடுத்து? ஐயா கடவுளே, வாழை வளர்க்கிறது எப்படின்னு நான் இப்போ காட்டி தரேன் உங்களுக்கு, காட்டி. சரியான கேள்வி. அனுஸ்ரீ ஹாய்மா, வணக்கம். சரி மக்களே, அப்போ நான் இனி போட்டா நண்பா, நான் மச்சி, நான் போயிட்டு வரேன் மச்சி. நான் புற வரேன், நான் நைட்டு வரேன். நைட்டு இரவு வேலை இருக்கு மக்கா, என்ன போயிட்டு வரட்டா? சாரதி மச்சி, போயிட்டு வரேன் என்ன. அனுஸ்ரீ ஹாய்மா, வணக்கம். அனு ரியா ரியாஸ் வாங்க, வணக்கம். இது யாரு? மச்சி மச்சின்னு கூப்பிடியா? மச்சி வணக்கம். இரு மச்சி. ஓகே மாப்பிள்ள, என்ன ஓகே மாப்பிள்ள, ஓகே. டேய் புரோக்கர் அடுத்தங்க. ஐயோ அம்மா, டேய் இவன் எவ்வளோ ஐடி வச்சிருக்கான் செத்த வழி பிறந்தேன். ஏ அம்மா, my name is இரு மச்சி. நீங்கள் யார் மச்சி? புதுசாக இருக்கு மச்சி. இல்லை மச்சி, என்ன ஒரு வேலை இருக்கு. நைட்டு லைவ் உன்னை போடுவேன். என்ன எத்தனை ஐடியில் வரான் பார்த்தியா? செத்த பையன் எத்தனை ஐடியில் வரான். நைட்டு போடுவேன் மாப்பிள்ள. நைட்டு நேற்று 2 நாளாக பிஸி மாப்பிள்ள, வந்து கொஞ்சம் வேலை இருந்து மாப்பிள்ள, அதான். எஸ் இரு, இருக்கேன் இருக்கேன் நான் மாப்பிள்ள. வாழை ஓய் வணக்கம். யாரு மாப்பிள அவன் தெரியல, யாது கோமாளின்னு தெரியலையே. ஹாய் பிரகாஷ் சேட்டா வணக்கம் சேட்டா. தையில உறவு மறந்து போச்சு. யாருன்னு ஒரு கோமாளி போயிடுவேன். பிரகாஷ் சேட்டா வணக்கம். ஆ 3 அடியில் வரேன். செத்தவன் செத்தவன் தோலியை உரிச்சிடணும் பிடிச்சிச்சு செத்த வேலை. பிரகாஷ் சேட்டா வணக்கம் சேட்டா. மாப்பிள்ளை நான் போயிட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் அந்த சாதனையில் வாங்கினேன். அரிசி அரிசி எல்லாம் தீர்ந்து வச்சு அரி வாங்கணும் மாப்பிள்ளை. நை சாண்டியா காணும் நண்பா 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 என்ன நான் போயிட்டு வரேன் நண்பா. நான் நைட்டு லைவ் போடு ஏன்னா ஏலே நான் சும்மா என்ன ஐ சிஸ்டர் ஹாய்மா வணக்கம் மாப்பிள்ளை. இது எவன் போல ஒரு கோமாளி மாப்பிள்ளை. ஐ சிஸ்டர் வாங்கம்மா வணக்கம். சரி நண்பா, ஓகே நண்பா, ஓகே நண்பா போயிட்டாங்க. விமலாக்கா வாங்கக்கா. நானும் இப்போ போயிடுவேன் மக்களை. என்ன மாப்பிள்ளை என்ன வேலை இருக்குது மாப்பிள்ளை? என்ன ஒரு வேலை நைட்டு 9 மணி கரெக்டாக லைவ் போடுங்க வாங்க. என்ன கொஞ்ச நேரம் பேசலாம். மீண்டும் லைவில் சந்திப்போம். ஓகே thank you நண்பா. விமலாக்கா thank you அக்கா. வாங்க மாப்பிள்ளை. மச்சி ஐ சிஸ்டர் வாங்க வணக்கம். போயிட்டு வர மக்களை. என்ன மச்சி மச்சி போயிட்டு வர மச்சி. என்ன ஒரு வேலை இருக்கு மச்சி. கண்டிப்பாக இருக்கா? கண்டிப்பாக உண்டு மாப்பிள்ள. என்ன வருவோம் மாப்பிள்ள. டிகே ஓகே நண்பா, thank you நண்பா. போயிட்டு வாங்க நண்பா. டிகே நண்பா thank you நண்பா. என்ன பாய் பாய் நண்பா. எவ்வளோ நாளாச்சு எங்கள் நண்பன் இது நம்ம நண்பனை பார்த்தீங்களா? ரெண்டு ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும் இதை நாங்கள் மீட் பண்ணி. மாப்பிள்ள கண்டிப்பாக இருக்கு கேட்டலா மாப்பிள்ள. நீ என்ன வேலை வச்சுதே என்னதோ தெரியலை. ப்ராமிஸ் பண்ணிட்டு போ மாப்பிள்ள. கண்டிப்பாக உண்டு மாப்பிள்ள. என்ன உண்டுல மாப்பிள்ள. என்ன கஞ்சி குடிச்ச லைவ் போடுவோம் மாப்பிள்ள. மாப்பிள்ள நீ பேடிச்சா அது என்ன சாண்டி வேறு சாண்டியை காணல. அக்கா விமலாக்கா நான் சுகமாயிட்டிருக்கணதாக்கா. நீங்களக்கா சுகமாயிட்டிருக்கணதா? என்னை கடைக்கு போகணும் கேட்டலா. கடையில் போய் கொஞ்சம் சாதனம் வாங்கணும். நைட்டு போடுவோம்ல மாப்பிள்ள. ப்ராமிஸா உன் மேலே ப்ராமிஸாட்டு போடுவேன். என்ன நைட்டு லைட் இடுவேன், லைவ் விடுவேன். என்ன சாண்டி சாண்டி அவிய மாடு மேய்ச்சி போகிறேன்னு சொல்லி நம்ம தரக்குறவா சொல்லக்கூடாது. அவிய மாட்டு பண்ண வச்சிருக்கு. நம்ம மாட்டு பண்ண வச்சிருக்கா அவிய. நல்லா இருக்கு தம்பி. அதனால மாடை தான் மேய்ச்ச முடியும்.
<laughs> ஓய் வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா, வாங்க. நான் போயிட்டு வரேன் மக்களே, எனக்கு ஒரு சாதனம் வாங்கணும்னா. சாரி எல்லாரும். விமலாக்கா ஓகே அக்கா, thank you அக்கா. 9 மணி வாருங்கண்ணா. எல்லாரும் ஒரு 9 மணி வந்து எல்லாம் ஆளுக்கு ஒரு காப்பி குடிச்சிடா. காப்பி யாருமா போட்டு தரு? நான் ஒரு தனி ஆள், நான் தனி மனுஷன், தனி மரம். அது நமக்கு காப்பி போடணும்னா தெரியாது, கஞ்சி தான் காய்ச்ச தெரியும். போயிட்டுட்டா, டாட்டா. ஃபேன்சி தேங்க்யூண்ணா, thank you அண்ணா. அண்ணா விமலாக்கா நான் போயிட்டு வரேங்க்கா. மச்சி மாப்பிள்ளை எல்லாரும் போயிட்டு வரேன் மக்களேண்ணா. எனக்கு வேலை இருக்குது மக்களே, ஒரு சின்ன வேலை இருக்குது. டாட்டா மாப்பிள்ளை, thank you மாப்பிள்ளை. போயிட்டு வரேன். ஏன்னா வந்து கடைக்கு போகணும், கடைக்கு போகணும், துணியெல்லாம் வேணும். தமிழ் ஜேபி வணக்கம், வணக்கம். தமிழ் சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம். தமிழ் சிஸ்டர் ஓகேம்மா, பாய் பாய். 22 போட்டியாளா? போயிட்டு வரட்டா. நாளை நைட்டு 9 மணி பாருங்க, நானும் உங்கள் லைவ் வரேன். நம்ம ஷோர்ட்ஸில் கமெண்ட் போட்டிருப்பாங்க என்ன. தேங்க்யூம்மா, நான் அப்போ வரேன். டாட்டா, பாய் பாய்.